ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும்; ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள். ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைந்தருளும்; ஏனெனில் அவை தொடக்க முதல் உள்ளவையே. ஏனெனில் அவை தொடக்க முதல் உள்ளவையே.
ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
உமது பேரன்புக்கு ஏற்ப என்னை நினைத்தருளும், ஏனெனில் ஆண்டவரே நீரே நல்லவர். ஏனெனில் ஆண்டவரே நீரே நல்லவர். ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர்; ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார். எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார்.
ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நமது சிந்தனைக்கு தரப்பட்டுள்ள திருப்பாடல் திருப்பாடல் 25ஆம் அதிகாரம். முழுவதுமான திருப்பாடல் நமக்கு சிந்தனைக்கு தரப்படாவிட்டாலும் 4ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரை நமக்கு அருமையான வரிகளை தாங்கி நிற்கிற ஒரு திருப்பாடலாக வருகிறது. பல்லவியாக, ஆண்டவரே உமது வழிகளை எனக்கு கற்பித்தருளும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி தாவீது பாடுவதாக வருகிறது. பிரியமானவர்களே, தாவீது பல துன்பமான, விரக்தியான, நெருக்கடியான வேளைகளில், வாழ்க்கை சூழல்களில் ஆண்டவருடைய கரம் எந்த அளவுக்கு என்னை தாங்கியது, அவர் எந்த அளவுக்கு என்னை மன்னித்து அன்பு கூர்ந்து எனக்கு அடைக்கலமாய் இருந்தார் என்பதையெல்லாம் நினைத்து பார்த்து நினைத்து பார்த்து பாடுகின்ற ஒரு அற்புதமான பாடலாக வருகிறது. தாவீதுக்கு ஏகப்பட்ட நேரங்களில் துன்பமான துயரமான சூழல்கள் எல்லாம் வந்தது. முக்கியமாக தன்னுடைய தலைவர் சவுல் மூலமாக தாவீது அரசராக போகிறார் என்று மக்கள் பாடுவதை கேட்டு அவர் கோபம் கொண்டு பொறாமை கொண்டு தன்னை கொல்வதற்காக அவர் தேடிய போது ஓடி ஒளிந்திருக்கிற ஒரு சூழல். தான் பெற்றெடுத்த பிள்ளை இறந்து விடுகிறார், அப்படிப்பட்ட ஒரு சூழல். தான் பெற்ற மகன் அப்சலோமே தனக்கு எதிராக கலகம் செய்த போது அந்த அரண்மனையை விட்டு ஓடி போகிற ஒரு சூழல். இப்படி பல விரக்தியான, துன்பமான, நெருக்கடியான வேளைகளில் ஆண்டவருடைய கரம் எந்த அளவுக்கு என்னை தாங்கியது, அவருடைய பேரன்பு எந்த அளவுக்கு என்னை நிலை நிறுத்தியது என்பதை உணர்ந்து தனது நம்பிக்கையை, தனது விசுவாசத்தை ஆண்டவருக்கு காட்டுகின்ற ஒரு பாடலாக அவர் சொல்லுகிறார். அதிலும் குறிப்பாக இளமை பருவத்தினுடைய தன்னுடைய பாவங்களுக்காகத்தான் ஒரு சில சோதனைகள் எல்லாம் வந்தது என்பதை உணர்கின்ற தாவீது, இத்தனைக்கும் மத்தியில் கடவுள் எவ்வாறு என்னை அன்பு கூர்ந்தார், ஆகவே அவரை நான் விடமாட்டேன், கடைசி வரை நம்புவேன் என்று சொல்லுகிற ஒரு அழுத்தமான ஒரு பாடலாக வருகிறது.
முதல் 2 வசனங்களில் நாம் படிக்கிறோம், ஆண்டவரே, உமது பாதைகளை நான் அறியச் செய்தருளும், உமது வழிகளை எனக்கு கற்பியும், உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும், நான் உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே சரணாகதி அடைகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவரிடம் எந்த அளவுக்கு தாவீது அரசர் தஞ்சமடைய, அவர் வழிகளில் நடக்க தனது விருப்பத்தை தெரிவிக்கிறார் என்பதை தெள்ள தெளிவாக நாம் இங்கே பார்க்கிறோம். அவரை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவரே எனக்கு கற்றுத்தாரும், நான் ஒரு பாவி, நான் ஒரு பலவீனன், நான் பல பாவங்களை செய்தவன், உமக்கு பல நேரங்களில் நான் துரோகம் இழைத்திருக்கிறேன், என்னுடைய எதிரிகளிடமிருந்து நீர் என்னை காப்பாற்ற வேண்டும், உம்மிடத்திலே நான் தஞ்சம் புகுகிறேன், எனக்கு உமது வழிகளை, உமது பாதைகளை, உமது நெறிகளை, உமது கட்டளைகளை எனக்கு சொல்லித்தாரும் ஆண்டவரே, எனக்கு வேணும், எனக்கு சொல்லித்தாங்க என்று சொல்லி அன்போடு பாசத்தோடு அதே நேரத்தில் வாஞ்சையோடு அங்கே கேட்கிற ஒரு அற்புதமான வரிகளை நாம் பார்க்கிறோம். எனக்கு சொல்லித்தாரும் ஆண்டவரே என்று கேட்கிற அந்த பண்பு நமக்கும் வேண்டும். பல நேரங்களிலே நாம் எத்தனைதான் பாவிகளாக பலவீனர்களாக இருந்தாலும் ஆண்டவர் நம்மை தொடர்ந்து காத்து வருகிறார், அரவணைத்து வருகிறார், அவரது அன்பை எப்பொழுதும் நினைவு கூர்ந்து வருகிறார் என்பதை நினைக்கின்ற பொழுது உண்மையிலேயே ஆண்டவரே இந்த வழிகளை, உமது வழிகளை எனக்கு கற்றுத்தாரும் என்று கேட்கிற தாவீதை போல நாம் கேட்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக 6-7 வசனங்களிலே நாம் படிக்கிறோம், ஆண்டவரே உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைத்தருளும், என் இளமை பருவத்தின் பாவங்களையும் என் குற்றங்களையும் நினையாதேயும், உமது பேரன்பிற்கேற்ப என்னை நினைத்தருளும் என்று சொல்லி அவர் பாடுகிறார். அவர் ஒரு சில இந்த துன்பங்கள், நெருக்கடிகள், ஒரு விரக்தியான சூழ்நிலைகள் எல்லாம் ஒருவேளை நான் இளமை காலத்தில் செய்த பாவங்களுக்கு பரிகாரமாகத்தான் வருகிறதோ என்ற ஒரு குற்ற உணர்வை தன்னுக்குள்ளே அவர் சொல்லிக் கொள்ளுகிறார். இப்படி நினைத்து கொண்டு ஆண்டவரே அந்த பாவங்களை எல்லாம் நினைத்து என்னை வெறுத்து விடாதையும், ஒரு நெருடல் அவருக்குள்ளே இருக்கிறது, ஒரு குற்ற உணர்வு அவருக்குள்ளே இருக்கிறது. ஆகவே ஆண்டவரே இளமை காலத்து பாவங்களை எல்லாம் நினைத்து பார்க்காதீர்கள், நீர் அன்பு மிக்கவர், நீ நல்லவர் என்று அவரிடத்திலே மன்னிப்பை கேட்கிறார். என்னை மன்னிச்சிருங்க, நான் ஏதோ தவறுதலாக செய்து விட்டேன், நீர் இரக்கம் மிக்கவர் என்று ஆண்டவரிடத்திலே முழுவதுமாக தஞ்சம் புகுகிறார், சரணாகதி அடைகிறார். ஆகவே என்னதான் பாவியாக இருந்தாலும், குற்ற உணர்வு இருந்தாலும் நான் உன்னை நம்புகிறேன் ஆண்டவரே, முழுமையாக நம்புகிறேன். உன்னுடைய அன்பு கரம் என்னிடத்துல எப்போதும் இருக்கிறது, என்னை வழிநடத்துகிறது என்பதை நான் உணர்கிறேன். ஆனால் பல நேரங்களில் நான் தவறினாலும் உமது அன்புக்கேற்ப என்னை நினைவு கூறுகிறார், அதற்காக நன்றி கூறுகிறேன், என் உமது வழிகளை எனக்கு கற்றுத்தாரும் என்று சொல்கிறார். இறுதி 8-9 வசனங்களை நாம் படிக்கிறோம். அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கிறார், எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகிறார், எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கிறார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். நான் பாவி, ஆனால் எளியவன், எனக்கு வழியை கற்பித்து தாரும்.
நீர் கற்பித்தால் அதை நான் கெட்டியாக பிடித்துக் கொள்வேன், உறுதியாக பற்றி கொள்வேன். என்னுடைய இந்த குற்ற உணர்வை, நெருடலை புரிந்து கொண்டு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், எனக்கு எப்போதும் தஞ்சத்தை தாரும் என்று சொல்லி அவர் கேட்டுக்கொள்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நம்முடைய குற்றங்களை, பாவங்களை எல்லாம் உணர்ந்து பார்த்து ஆண்டவரிடத்திலே சரணாகதி அடைவதற்கு, தஞ்சம் புகுவதற்கு இந்த திருப்பாடல் வழியாக தாவீது நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். சேர்ந்து ஜெபிப்போம். அன்புமிக்க இறைவா, நீர் ஏழைகளுக்கும் பாவிகளுக்கும் எளியவர்களுக்கும் எப்பொழுதும் தஞ்சம் கொடுப்பவராக இருக்கிறீர். பல நேரங்களிலே நாங்கள் தவறிப்போனாலும், பாவங்களினால் உம்மை உதறிவிட்டு சென்றாலும் நீர் எங்கோடு இருக்கிறீர். உமது அன்பு கரம் எங்களை வழிநடத்துகிறது. உமது பாசம் எங்களை எப்பொழுதும் பாதுகாத்து வருகிறது என்கிற உணர்வை எங்களுக்கு தந்தருளும். நீர் எங்களோடு இருந்தால், உமது வழிகளை எங்களுக்கு நீர் கற்பித்தால் எங்களுக்கு எந்த தொய்வும் எந்த தோல்வியும் இருக்காது என்பதை உணர்ந்து கொண்டு உமது வழியிலே நடக்க எங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை தாரும். ஆமென்.